பைபிளை கையில இருந்தும் படிக்க முடியாம இன்னைக்கு அநேக குருடர்களாய் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கையில வேதம் இருக்கு, ஆனா நம்ம என்ன பண்ண முடியல, வேதத்தை இன்னைக்கு வாசிக்க முடியல. ஆவிக்குரிய குருடர்களாய் குருடிகளாய் இந்த உலகத்துல நான் கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வேதத்தை வாசிக்காதவன் அவன் ஒரு நாளும் கிறிஸ்தவனாகவோ கிறிஸ்துவுக்குள்ளவோ இருக்கவே முடியாது. அவன் வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் வரவும் சொல்லுங்க. என்ன காலையில நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் குறைவா இருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வருது. ஜெபம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைய மேல கொண்டு போய் உட்கார வைக்குங்க. நான் எங்க போனாலும் ஜெபத்தை குறித்து அதிகமாய் பேசுவது உண்டு. ஏன் அப்படின்னா ஜெபம் மட்டும்தான் இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனும் மேல கொண்டு போய் அவனை உயர்ந்த ஸ்தானத்துல உட்கார வைக்கும். ஒரு ஜெபிக்கிற மனுஷன் நல்லா கவனிங்க, இந்த உலகத்துல இன்னைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்தவங்களா இருக்கிறோம். காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த போதகரா? வேற யாரு? நமக்கு முன்னாடி வாழ்ந்த மிஷினரிகள்லாம் இந்த உலகத்திற்கு வந்து நிறைய என்ன பண்ணாங்க, ரத்த சாட்சியை மறித்து அவங்க போட்ட விதைகள் தான் இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசு ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். தெரியுமா? எத்தனையோ மிஷினரிகள் ரத்த சாட்சியை இன்னைக்கு உலகத்துல மறித்து போனாங்க. காரணம் எதுக்காக நினைக்கிறீங்க? தன் குடும்பத்தை விட்டுட்டு, தன் பிள்ளைங்களை விட்டுட்டு, தன் சொத்தை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு இழந்து போய் என் தேசம் ரட்சிக்கப்படணும், இந்த உலக மக்கள் இயேசு ஏற்றுக்கொள்ளணும், இவங்க மனம் திரும்பணும், பாவத்திலிருந்து வெளியே வரணும், ஒரு சமாதானம் கிடைக்கணும், ஜெபிக்கிற கிறிஸ்தவங்களாய் மாறணும் என்பதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த இந்த உலகத்தில் அநேக மிஷினரிகளுடைய போட்ட விதைகள் தான் இன்றைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்தவங்களா இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம எப்படிப்பட்ட ஒரு ஜெபிக்கிற கிறிஸ்தவனா இருக்கிறோமா, இல்ல போலியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா என்பதை நாம என்ன பண்ணணும், அறிந்து சிந்தித்து ஒவ்வொரு நாளும் செயல்படணும். தேவன் இன்னைக்கு நம்ம கரங்கள்ல இந்த வேதாகமத்தை கொடுத்து இருக்கிறாரு. நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா பைபிள் கிடைச்சிடும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இதை எழுதுவதற்காக எத்தனையோ பேர் ரத்த சாட்சியா மறிச்சிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் தியாகம் பண்ணி இருக்கிறாங்க இந்த வேதத்தை. ஆனா இன்னைக்கு இந்த வேதத்தை நம்ம அற்பமா எண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வேதத்தை வாசிக்கிறது கிடையாது, தினமும் ஜெபம் பண்றது கிடையாது. அதனாலதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் ஜீரோவாவே இருக்கு. ஏன் இன்னும் நம்ம வாழ்க்கையில கடன் வருது, இன்னும் ஏன் பிரச்சனை வருது, இன்னும் ஏன் போராட்டம் வருது? காரணம் என்ன அப்படின்னா, நீ இன்னும் ஒரு பர்ஃபெக்டான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை இன்னும் வாழாமலே இருக்கிற, ஏதோ வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க, பின்னாடி குறை சொல்லிட்டு இருக்க, பின்னாடி ஏமாத்திக்கிட்டு இருக்க, பொய் சொல்லிட்டு இருக்க, யாருக்கும் தெரியாம ஏதோ ஒரு பாவத்தை அழுக்க இன்னும் நீ வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டு இருக்கிற, கீழ்ப்படியாம இருக்கிற. அதனாலதான் உன் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக பிரகாரமும் சரி, இன்னும் நீ வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம இன்னைக்கும் கடன் பிரச்சனையோட, வேதனையோடும், துக்கத்தோடையும் பிரிவினையோட வாழ்ந்துகிட்டு இருக்கிற. நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஜெபிக்கணும். முழங்கால நின்னு ஜெபிக்கணும். ஒரு ஜெபிக்கிற கிறிஸ்தவனாய் மாறணும். தடைகளை உடைக்கணும். ஜெபிக்க முடியாதுதான், கஷ்டமா தான் இருக்கணும். ஆனா வேதவசனம் சொல்கிறது, வாசிங்க, மார்க் எழுதின சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் சொல்கிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம்.
அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியினால் என்ன சொல்லுது வேதவசனம்? எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு என்ன நடக்க வருமா? சுனாமி வருமா? பிரச்சனை வருமா? கொரோனா வருமா? கொரோனா விட பெரிய வைரஸ் வருமா என்று உங்களுக்கு தெரியாது. எச்சரிக்கையா இருங்க. ம் என்ன சொல்றாரு? நாளைக்கு நடக்க போது உங்களுக்கு தெரியாது, அதனால எப்பொழுதும் என்ன பண்ணுங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு நாம் விழித்திருந்து ஜெபிக்கிறது கிடையாது. இல்ல ஒரு சினிமா பார்க்க விழித்திருப்போம், ஒரு திருமண நிகழ்ச்சினா விழித்திருப்போம், மற்ற காரியங்களுக்கு விழித்திருப்போம். ஆனா ஜெபத்திற்கு நாம் விழித்திருந்து ஜெபம் பண்ணது கிடையாது. வாசிங்க லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இனி உலகத்துல அநேக பிரச்சனை, அதுக்கு முன்னாடி வாசிச்சு பாருங்க, எத்தனையோ பிரச்சனை குறித்து தேவன் சொல்லி இருப்பார். இந்த பிரச்சனைகளும் தப்பித்துக் கொள்ள நான் விழித்திருந்து ஜெபம் பண்ணு என்று வேதம் சொல்கிறது. நீ கொரோனா வந்திருக்கு, எத்தனையோ பேர் மரிச்சு போயிட்டாங்க, எத்தனையோ இளவரசிகள் மரிச்சுட்டாங்க, எத்தனையோ பெரிய அரசியல்வாதிகள் மரிச்சுட்டாங்க, பணம் படைத்தவங்களாம் இன்னைக்கு உயிரோடு இல்லை. ஆனா ஒண்ணு பணம் இல்லை, என்கிட்ட பொருள் இல்லை, என்கிட்ட பாதுகாப்பு இல்லை. ஆனா தேவன் உங்களையும் என்னையும் ஜீவனோட வைத்திருக்கிறார்னா அது காரணம் ஜெபம். யாரோ ஒருத்தர் உங்களுக்காக இன்னைக்கும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதவங்க, ஐயோ என் புள்ள, என் குடும்பம், என் அண்ணன், என் தங்கச்சி, என் தம்பின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் உங்களுக்காக இன்னைக்கும் ஜெபித்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நீங்க இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறீங்க. ஜெபம் ரொம்ப முக்கியம். ஒரு ஜெபம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வாழ்க்கையில, ஜெப வாழ்க்கையில உலகம் கொஞ்சம், ஆவிக்குரிய வாழ்க்கையில கொஞ்சம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த அம்மா அனுப்புனாங்க, மனம் உடைஞ்சு போனாங்களாம். இந்திய தேசம் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இங்கிலாந்து தேசம் அவங்க அவங்க இந்தியாவுக்கு வந்ததே கிடையாது. வராமலே அவங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவில் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தாங்க. தென் மாவட்டத்தில் முதல் முதல்ல ஆசிரியர் பள்ளியே ஆரம்பிச்சது அவங்க தான், வேற யாருமே கிடையாது. இல்லை, இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை ஜெபிக்கிறவங்க மட்டும்தாங்க முடியும். ஏதோ கடமைக்காக ஒரு ஜெபம், காலையில எழுந்துக்கும் போது அப்படியே சோத்திர ஆண்டவரே கொண்டைய போடும் போது ஒரு ஜெபம், அப்படியே சாப்பிடும் போது ஒரு ஜெபம், போகும் போது ஒரு ஜெபம், முடிஞ்சு போச்சு. இல்ல, ஆண்டவருக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரத்தை நீ ஒதுக்காமலே இருக்கிற. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வச்சிருக்கிறோம்ல, சாப்பிட ஒரு நேரம் இல்ல, எல்லாத்துக்கும் ஒரு நேரம், ஜெபிக்க ஒரு நேரம் இருக்கா? ஜெபிக்க எந்த நேரத்தை ஒதுக்கி வச்சிருக்கிறோம்? சில பேர் சொல்லுவாங்க, பிரதர் நான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணுவேன். அப்படி இல்லை, அதுக்கு அர்த்தம் அப்படி கிடையாது. நீ எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கிறியோ ஜெபம் பண்ற, உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீ ஃப்ரீயா இருந்தா ஜெபம் கூடாது. ஆண்டவருக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கு, ஆண்டவருக்குன்னு ஒரு ஒரு நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்துல ஆண்டவருக்கு கொடு. இந்த நேரம் நான் ஆண்டவருக்காக கொடுக்கிற நேரம், இந்த நேரத்துல நான் ஜெபம் பண்ணுவேன், அவ்வளவு. இந்த நேரத்துல வேற எதுவுமே என்ன பண்ண மாட்டேன்.